தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Topkapi Palace. இது Palace மட்டுமில்லை, Museum கூட. இதுக்கு டிக்கெட் உண்டு. ஏறக்குறைய $40, ஏறக்குறைய 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய்க்குள்ள அந்த டிக்கெட் வாங்கணும். இது வந்து இதுதான் வந்து இந்த ஒட்டமான் எம்பையர் வந்து முத கட்டின பில்டிங், ஐ மீன் கட்டின Palace. அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு 6 வருஷம் கழிச்சு இதை வந்து சுல்தான் மெஹமத் அப்படிங்கிறவர் வந்து 1459 கட்டுறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஓகே, இது அவங்க முத கட்டியிருக்காங்க. இது கட்டும்போது இது பேர் வந்து நியூ Palace. அதை வந்து கேனான் கேட், அதாவது பீரங்கி கதவுகள் அவங்க மாதிரியும் பண்ணியிருக்காங்க. அதாவது அதுக்கு அதில் வந்து நிறைய பெரிய வளர்ந்த சுவருக்குள்ள ரெண்டு மாதிரி வளர்ந்த சுவர் இருக்கு, அதுக்குள்ளதான் அவங்க கட்டியிருக்காங்க. இது வந்து இழுக்கு வந்து 4 கோட்டியாடு இருக்கு அப்படிங்க. கோட்டியாடுனாக்கி அந்த அரசவை அப்படி 4 இருக்கு அப்படிங்கிறாங்க. யாருக்குமே 400 ரூம் வச்சு கட்டியிருக்காங்க. கடற்கரை பக்கத்துல கட்டியிருக்காங்க. இது வந்து 1400ல இருந்து 17வது செஞ்சுரி வரை, அதாவது 15ல இருந்து 17வது செஞ்சுரி, 3 செஞ்சுரி வரை இவங்க வந்து பேலஸாவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு என்னன்னாக்கி பின்னால வந்து அரசர்கள் வந்து வேற ஒரு Palace கட்டிட்டு ஒரு 17வது செஞ்சுரியில் அவங்க அந்த அரசர்கள் மட்டும் மூவ் ஆயிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கை வந்து ஒரு செஞ்சுரி இருந்திருக்கு. அப்புறம் 18ல வந்து ஏறக்குறைய எல்லாம் அந்த கோர்ட்டு எல்லாமே இங்கிருந்து அங்க மூவ் பண்ணியிருக்காங்க. மாறி கொஞ்சம் அந்த சின்ன சின்ன வேலைகள் பில்டிங் இருந்திருக்கு. மற்றபடி எல்லாருமே அங்கதான் புது பேலஸ்ல தான் நடந்திருக்காங்க. அப்புறம் 1924 வந்து இதை வந்து மியூசியமா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது வந்து ஏற்கனவே 70,000 ஸ்கொயர் ஃபீட் சைஸ்ல பண்ணியிருக்காங்க. இதுல நிறைய செக்யூரிட்டி இருக்கு. டிக்கெட் வாங்கி செக்யூரிட்டி உள்ள வந்துட்டா நீங்க முதல் பாக்குறது என்னன்னாக்கி ஒரு மினியேச்சர் மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்புறம் சுத்தி பார்க்கலாம். நிறைய இது இருக்கு. தோட்டம்னாக்கி அந்த புல்வெளி நிறைய நிறைய இடங்களை வித்தியாச வித்தியாசமா பண்ணி வச்சிருக்காங்க. அது இருக்கு. ஏறக்குறைய நம்ம வந்து இந்த என்னது அந்த இந்தி படங்கள்ல அந்த அக்பர் படங்கள்ல ஒரு Palace வந்து அது ரெட் ஃபோர்ட்ல பண்ணாங்க, ஆக்ரா ஃபோர்ட்ல பண்ணது. ஏறக்குறைய அந்த ஒரு ஸ்டைல பார்த்த மாதிரி தெரியுது எனக்கு. ஓகே, பார்க்க பிரமாண்டமா இருக்கு. அதாவது அது நம்ம நம்ம அது அவ்வளவு பெருசு அப்படிங்கும்போது நம்ம எந்த இடத்துல போறோம், எந்த இது ஒரு இல்லாம அப்படி எல்லாமே ஒண்ணு போல இருந்த மாதிரி இருக்கு சில நேரங்கள்ல. ஓகே, முதல்ல நாங்க போன உடனே பார்த்தது என்னன்னாக்கி உள்ள என்ட்ரி ஆன உடனே அவங்களுடைய ஒரு 2 இது போட்டு லைஃப் ஸ்டைல் போட்டு அந்த ஃபயர் இது இருக்கலாம். அந்த யூரோப் அப்படிங்கிறனால அவங்களுக்கு சூடுக்காக அந்த சூடு பண்ற இடம் அவங்க 2 உருவங்கள் வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு மாதிரி இன்னொரு ரூமுக்கு போனாக்கி அங்க வந்து அவங்க அந்த அந்த அரசபையில ஒரு இது இருக்குங்களா, அந்த மாதிரி மெத்த போட்டு ஒரு இது இருக்கு, அந்த மாதிரி ஒரு இது பண்ணி வச்சிருந்தாங்க. அங்கேயுமே அந்த சூடா இருக்கிறதுக்கு அந்த ஃபயர் ஹவுஸ் இருந்து.
கற்கள்லாம் வெளியே வெவ்வேறு இடங்கள்ல இருந்து கொண்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. யூரோப்ல இருந்து எல்லா இடத்துலையுமே வந்து வாங்கி வந்திருக்காங்க, வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு போனால் எல்லா இடமும் ஒரு மாதிரி இந்த புல்வெளி வச்சு, அது புல்வெளி அந்த காலத்தில் இருந்தால் அது பிறகு இந்த மைண்ட் இப்போ பண்ணாங்களான்னு தெரியல. பட் வந்து அவங்க ஒரு தோட்டம் எல்லாமே வச்சு தான் பண்ணியிருக்காங்க. நாங்கள் பார்க்க போனது வந்து நமக்கு இந்த ஆர்டர் தான் போகணும்லாம் கிடையாது, இந்த மாதிரி போனாலும் போகலாம். பார்க்க போனது வந்து அவங்க இந்த ட்ரெஸ்லாம் அவங்க வந்து மியூசியமாக வச்சிருக்க இடம். அந்த காலத்துலேருந்து ஏறக்குறைய 15ஆவது செஞ்சுரியில இருந்து 19வது செஞ்சுரி உள்ள வரை அவங்க அது அரசர்கள், ராஜாக்கள், ராணிகள் அவங்க எல்லாருமே யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை வந்து இந்த இடத்துல மியூசியமாக வச்சுருக்காங்க. எல்லாமே சில்க்கு, காட்டன். அதாவது அந்த 15வது செஞ்சுரியில் பார்க்கும்போது ஆடை சைஸுக்கு குறையா இருக்குது. அதுக்குள்ள அது அதனுடைய அது பளபளப்பும் வர வர அது இதாகிட்டு இருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு 18வது செஞ்சுரின்னு நினைக்கிறேன். நிறைய அதில் வந்து செஞ்சுரி தான் போட்டிருக்காங்களே ஒழிய ராஜாக்கா ராணிக்கு அங்கே பெரிய அளவு வித்தியாசம் இல்லை. ஏன்னா எல்லாமே பளபளன்னு தான் இருக்கு. இந்த இடத்துல 2 அடுக்கு இருக்கு, கீழே ஒரு அடுக்கு, மேலே ஒரு, அதாவது 2 மாடி. அதில் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து அவங்க ட்ரெஸ் தான் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து 12வது செஞ்சுரி லேட்டர் காலத்தில் உள்ளதாக இருக்கும். இது எல்லாமே அதாவது ரொம்ப இந்த ஹைட் அதிகமாக இருக்க ட்ரெஸ்லாம் குறையா கொஞ்சம் பின்காலத்தில் வந்தது. இதுவும் 12வது செஞ்சுரி தான்.
இது வந்து அந்த இராணுவ உடை மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 12ஆம் செஞ்சுரியில் உள்ளது. இந்த இது வந்து 17 செஞ்சுரி, 17ஆம் செஞ்சுரி. இது 18ஆம் செஞ்சுரி தான். இது வந்து 19வது செஞ்சுரியில் உள்ளது. இப்போ பார்க்குறது 16வது செஞ்சுரி. இது 17. இது வந்து 15வது செஞ்சுரியில் உள்ளது. இது இப்போ 18ஆம் செஞ்சுரி. அதாவது அப்போ ஒரு இது இல்லாமல் அவங்க மாற்றி மாற்றி தான் வச்சுருக்காங்க. லைக் இன்னும் என்ன ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு புரியலை. அது இதுதான் 18ஆம் செஞ்சுரி தான். இது இது 17ஆம் செஞ்சுரி. இது வந்து 16 இப்போ பார்க்குறது நீங்கள். எல்லாமே வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் அதிகமாக வந்து அவங்க சில்க்குக்கும் காட்டனும் அந்த இது பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. கூட்டம் நிறையவே இருக்குது. லைக் இன்னும் இது வந்து 17வது செஞ்சுரி. இது வந்து 15வது செஞ்சுரி. இது வேற ஒரு வீடியோவில் பார்க்குறது வர பாய்.